அட என்ன இது, திரும்பின இடம்லாம் அசைவ சாப்பாடாக இருக்குது. நமக்கு சைவ சாப்பாடு சாப்பிட்டா தானே உடம்புக்கு ஒத்துக்கும். இங்கே ஒரு கடையில் கூட சைவ சாப்பாடு இல்லை. என்ன கிராமமோ.
இங்கே பாரு கண்ணு, நீ நல்லா படிக்கணும் சரியா? நல்லா படிச்சாதான் ஒரு நல்ல வேலைக்கு போக முடியும். இல்லைன்னா அம்மா மாதிரி கஷ்டப்படணும். அம்மா நீ ஏன் கஷ்டப்படுற? பேசாட்டு நம்ம பணத்தை நட்டு வச்சிருவோமா? பணம் மரமாக வளர்ந்துச்சுன்னா அதுலேருந்து பிடுங்கி பிடுங்கி எடுத்துக்கலாம்ல. அதெல்லாம் கேட்கறதுக்கு வேணா நல்லா இருக்கும் கண்ணா. ஆனால் உண்மையான வாழ்க்கையில் அப்படி கிடையாது. நல்லா உழைச்சா மட்டும்தான் நமக்கு அந்த பணம் கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு எதுவும் கிடைக்காது. அம்மா பாத்தியா, சேமியா கம்பெனியில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். அதுவும் வேலை முடிச்சுட்டு நிம்மதியாக வீட்டுக்கு வர முடியுதா? நாலு கிராமம் தாண்டி வர வேண்டியதாக இருக்குது. இங்கேருந்து வெளியே போய் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஏம்மா இந்த கிராமத்துக்குள்ள அசைவ ஹோட்டலாக தான் இருக்குது. திரும்பி பார்க்குற இடமெல்லாம் ஒரு ஹோட்டல் கூட சைவ ஹோட்டலே இருக்காதாம்மா? ஏம்மா சைவ ஹோட்டல் வச்சா என்ன, இந்த கிராமத்தில் அசைவமாக தான் இருக்குது. ஏன் இங்கே எல்லாரும் அசைவமாக தான் சாப்பிடுவாங்களா?
ஆமாம்மா, இங்கே எல்லாருமே கிட்டத்தட்ட அசைவமாக தான் சாப்பிடுவாங்க. அதனால தான் திரும்பி பார்க்குற எல்லா ஹோட்டலுமே அசைவமாக இருக்குது. சைவம் வச்சா யார் சாப்பிடுவான்னு யாருமே வைக்கிறது கிடையாது. நானும் நிறைய தடவை யோசிச்சிருக்கேன், சைவ ஹோட்டல் வச்சுருந்தா பாப்பாவுக்கு பேசாட்ட அங்கேயே சாப்பாடை வாங்கி கொடுத்து விட்டுடலான்னு. வெளியூருக்கு வேலைக்கு போகிறேன்ல, அதனால சாப்பாடு செய்யவே கஷ்டமாக இருக்குது.
அப்படியாம்மா, இந்த கிராமத்துலேருந்து வெளியூரில் போய் வேலை பார்க்குறியாக்கும் நீ? ரொம்ப கஷ்டம்தான். இங்கேக்கும் அங்கேக்கும் அலைஞ்சிக்கிட்டு பிள்ளையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். என்ன வாழ்க்கையோ. ஏம்மா உனக்கு புருஷன் யாரும் இல்லையா? உன் கணவர் இருந்தா அவரை வேலைக்கு அனுப்பிச்சி விட்டு நீ வீட்டில் பார்த்துக்க வேண்டியது தானே?
அதை ஏம்மா கேட்குறீங்க? கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துலேயே அவர் எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. இவன் வயிற்றுல இருக்கா, அவர் இறந்து போயிட்டாருமா. எவ்வளோ வேதனையாக இருக்கு சொல்லுங்க. என் குழந்தைய கூட பார்க்காம அவர் இறந்து போயிட்டாருன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கு. அன்னிலேருந்து உழைக்க ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் அந்த சேமியா கம்பெனிக்கு தான் போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இங்கிருந்து நாலு கிராமம் தாண்டி போக வேண்டியதாக இருக்கு. எவ்வளோ சிரமத்தில் இருக்கிறேன் பார்த்தீங்களா?
என்னம்மா பண்ணுறது, விதி யாரை விட்டு வச்சிருக்குது உன்னைய விட்டு வைக்கிறதுக்கு? இங்கே பக்கத்தில் தாம்மா இருக்கிறேன், சொந்த வீடு தான், காசு பணம்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த கிராமத்துக்குள்ளே குடி வந்தால் நல்லா இருக்குமேனு வந்திருக்கிறோம். இங்கேயே ரெண்டு வீடு எங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. அந்த சைடு வந்தேன்னா வா, ரெண்டு பேர் பேசலாம் சரியா? சரி நான் கிளம்புறேன் என்ன. என்னங்க எனக்கு ஒரு யோசனைங்க. இந்த கிராமத்துக்குள்ள சைவ ஹோட்டலே இல்லை தெரியுமா? எல்லாமே அசைவ ஹோட்டலாக தான் இருக்குது. ஏன் நம்ம ஏன் ஒரு சைவ ஹோட்டல் வச்சா என்ன? எனக்கு ஆசையாக இருக்குங்க. பேசாமல் நான் சைவ ஹோட்டல் ஆரம்பிக்கவா? நீங்கள் ஏதாவது எனக்கு உதவி பண்ணுனா போதும்.
ஏன் திலகாவதி, நம்ம கிட்ட இல்லாத பணமாமா? எதுக்கு நீ ஹோட்டல் வைக்கணுங்கிற? நம்ம கிட்ட இருக்க பணமே நமக்கு போதும் வாழ்நாள் முழுக்க. நம்ம அதை வச்சு சமாளிச்சுக்குவோம். எதுக்கு ஹோட்டல்லாம்?
என்னங்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நம்மளும் சைவ ஹோட்டல் ஆரம்பிக்கலாம். நம்ம கிட்ட தான் நாலஞ்சு மாடு இருக்குதே, அதில் வர பாலை வச்சே நம்ம ஹோட்டல் ஆரம்பிச்சிருவோம்.
அட திலகாவதி, பாலை வச்சு எப்படி ஹோட்டல் ஆரம்பிக்க முடியும்? அதுவும் சைவ ஹோட்டலு. பால் சோறுன்னு எதுவும் போட போறியா என்ன?
அது இல்லைங்க, அந்த பாலில் பன்னீராக செஞ்சு அதை பிரியாணியும் பொரியலும் போட்டு தந்தேன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
அட நீ சொல்றது கூட நல்லாதாம்மா இருக்கு. பரவாயில்ல, உனக்கும் மூளை நல்லாத்தான் வேலை செய்யுது. நாளையிலேருந்து ஆரம்பி. நான் சொன்னா நீ கேட்கவா போற? இந்த கிழவன் பேச்சுக்கு நீ என்னைக்கு மதிப்பு கொடுத்துருக்குற?
ஏங்க, எனக்கு என்ன அவ்வளோ வயசு ஆகிப்போச்சு? எழுபது தானே ஆகிப்போச்சு. என்ன எழுபது வயசுலேயும் எல்லா வேலையும் வீட்டில் நான் தானே பார்க்குறேன். இந்த வேலையை எனக்கு பார்க்க தெரியாதாக்கும்? நீங்கள் பேசாட்டு வர்றமா தூங்குறமா மட்டும் இருங்க, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இந்த பால் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் லெமன்லாம் ஊற்றுனோம்னா நல்லா திரண்டு வந்துடும்.
அட என்னம்மா இது? இதுதான் உன் பிரியாணியா? பால் பிரியாணியாக்கும் இது?
என்னங்க, உங்களுக்கு எப்போவுமே கிண்டல் தான். இப்போதாங்க பன்னீரே எடுக்க போகிறேன். இன்னதை நல்லா துணியில் கட்டி வச்சோம்னா அந்த பாலில் இருக்க தண்ணி எல்லாம் போயிடும் பார்த்துக்கோங்க. நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் பீஸ் பீஸாக வெட்டினோம்னா பன்னீர் வந்துட போகுது. வாங்க வாங்க, பன்னீர் பிரியாணி கடை போட்டிருக்கேன், எல்லாரும் வந்து சாப்பிட்டு போங்க, சைவ சாப்பாடு.
அம்மா, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. மொதல் தடவை கடை போட்டிருக்கீங்க, கேட்கக்கூடாதான். இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. எனக்கு பிரியாணி தரீங்களாம்மா சாப்பிட்றதுக்கு? ரொம்ப பசிக்குது, ஆனால் பணம் இல்லை. இருந்த சாப்பாடையே பாப்பாவுக்கு கட்டி கொடுத்துட்டேம்மா. கொஞ்சம் நான் சாப்பிட்டுக்கட்டுமாம்மா? காசு இருக்கிறப்ப உங்களுக்கு தந்துடுறேம்மா.
அட, நீ இதெல்லாம் கேட்கணுமாம்மா? உன் சூழ்நிலை எனக்கு தெரியாதா? நீ போய் உக்காரு, நான் பிரியாணி கொண்டு வரேன். நீ எப்போ வேணாலும் வந்து சாப்பிட்டுட்டு போக்கான்னு நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நான் கூட நீங்கள் வேணான்னு சொல்லிடுவீங்களோன்னு நினச்சேன். ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே இவ்வளோ இறக்கம் என் மேலே. சரிங்கம்மா, நான் உட்காந்துருக்கேன்.
ஏம்மா, எதுக்காக இப்படி பரபரன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிற? உட்காந்து மெதுவாக சாப்பிட்லாம்ல. பாரு, விக்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற. கொஞ்சம் மெதுவாக சாப்பிடுமா, அப்போ தானே உடம்புல ஒட்டும். நம்ம உழைக்கிறதே இந்த சாப்பாட்டுக்காக தான். அதையே நீ நிம்மதியாக உட்காந்து சாப்பிட மாட்டேங்கிற, அப்புறம் எப்படி சொல்லு?
இல்லைங்கம்மா, சேமியா கம்பெனிக்கு போகணும்ல, நேரம் ஆயிடுச்சு. இப்போவே அந்த சூப்பர்வைசர் போனால் திட்டுவான். இன்னும் அரை மணி நேரம் ஆயிரும் இங்கேருந்து போகிறதுக்கே. அதனால நான் சீக்கிரமாக கிளம்பணும்ல, அதனால தான் வேக வேகமாக சாப்பிட்டேன். சரிங்கம்மா, நான் கிளம்புறேன், நீங்கள் பார்த்துக்குங்க என்ன.
பாவம் இந்த பொண்ணு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கா. இந்த வயசுல எல்லாம் நான் நிம்மதியா இருந்தேன். ஆனா இந்த பொண்ணு இந்த வயசுல இப்படி ஓடி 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 சம்பாதிக்குது.
ஆகா, இந்த கிராமத்துக்குள்ள இப்பதான் முத முதலா ஒரு சைவ சாப்பாட்டு கடையை பாக்குறேன். நல்லா பன்னீர் பிரியாணி, அதுக்கப்புறம் பன்னீர் பொரியல். இந்த வெயிலுக்கும் இந்த கிராமத்துக்குள்ள இந்த நிழலுக்கும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு இருக்க சுகமே தனிதான். சீக்கிரம் கொண்டு வாமா. அடோ, எனக்கு கொண்டு வாமா, பசிக்குது ரொம்ப. உன்னோட பன்னீர் பிரியாணியை பார்த்ததுலேருந்து ரொம்ப ஆசையா இருக்கு. சீக்கிரம் எடுத்துட்டு வா சாப்பிட்றதுக்கு.
உன் பன்னீர் பிரியாணி ரொம்பவே அருமையா இருந்தது. அது கூடவே அந்த பன்னீரை பொரிச்சு வச்சிருக்க பாரு, அது அதை விட சுவை அருமையா இருந்தது. பரவாயில்ல, உனக்கு காசு கொடுத்தாலும் நிலைக்கும்மா இந்த காசு.
இப்படி அந்த பாட்டி கடை நல்லா ஓடிட்டு இருந்தப்ப ரெண்டு நாள் அந்த பாட்டி கடை சைடே வரல. பாட்டிமா, பாட்டிமா, கொஞ்சம் வெளியே வரீங்களா பாட்டிமா?
என்னம்மா, ரெண்டு நாளா முடியலம்மா. என்ன விஷயம் கண்ணு, சீக்கிரம் சொல்லு, நிக்க கூட முடியல.
இல்லைங்கம்மா, ரெண்டு நாளாக கடையே போடலையா, அதான் என்னன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். எப்போவும் உங்கள் கடையில் தானே வந்து சாப்பிடுவேன். ரெண்டு நாள் ஆளை காணணுமே ஒரு மாதிரியா இருந்தது, அதனால தான் வந்தேம்மா. பாவம் நீங்கள் முடியாமல் இருந்திருக்கீங்க. நான் கூட எதுவும் நினச்சி பயந்தே போயிட்டேன் பார்த்துக்கோங்க. யாரும் கடை போடுறதுக்கு எதுவும் சொன்னாங்களோ என்னமோன்னு பயந்தே போயிட்டேன். சரிங்கம்மா, நீங்கள் படுத்து உடம்ப பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன்.
ஆமா கண்ணு, உடம்பு நல்லா இல்லாம தான் இருக்கு. ஆனா ஒன்னே ஒன்று உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா? நீ இனிமேல் அந்த சேமியா கம்பெனிக்கெல்லாம் போக வேணாம். பேசாம என் கடையிலேயே வேலை பாரு. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் கடையை பார்த்துக்க, அடுத்த நாள்லேருந்து நானும் வந்துடுறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்குவோம்.
அம்மா, உண்மையில தான் சொல்கிறீங்களா? எனக்கு வேலை போட்டு தரீங்களாம்மா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆமா கண்ணு, நீயா தனியாக அங்கேக்கும் இங்கேக்கும் அலைஞ்சு கஷ்டப்படுறேல, உன்னை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தான் உனக்கு என்னோட கடையிலே வேலை போட்டு தரலான்னு நினச்சிட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ கடையை பார்த்துக்க, நாளைலேருந்து நான் வந்துடுறேன். சேமியா கம்பெனியில் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா வாங்கினேன்னா இங்கே ஆயிரரூவா வாங்கிக்க. என்னம்மா? சரி நீ கிளம்பு, நான் உனக்கு எல்லாமே சொல்கிறேன் போ.
அம்மா ரொம்ப நன்றிம்மா. நான் கரெக்டாக பிரியாணிலாம் செஞ்சு விற்றுட்டு வந்துடுறேன். என்ன நீங்கள் கவலையே பட வேணாம், எல்லாத்தையும் நான் கரெக்டாக பார்த்துக்கிறேன்.
என்னம்மா, இங்க ஒரு பாட்டி தானே பிரியாணி போட்டிருப்பாங்க, பன்னீர் பிரியாணி. அவங்க பிரியாணிக்காக தான் நான் வந்தேன். அவங்க பிரியாணி தான் ரொம்ப அருமையா இருக்கும். நீயா தனியா கடை போட்டிருக்கேன்னா நான் வாங்கலப்பா. உன் டேஸ்ட் எப்படி இருக்குமோ என்னமோ.
ஐயா, இது அந்த பாட்டியோட பிரியாணி கடை தான். ரெண்டு நாள் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வேலைக்கு வரல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்னை பார்த்துக்க சொன்னாங்க. நாளைக்குலேருந்து அவங்களும் வந்துடுவாங்க.
அப்படியா? இந்த பாட்டியோட கடைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி, பிரியாணி எடுத்துட்டு வரீங்களா சாப்பிட்றதுக்கு?
வழக்கம் போல அந்த பாட்டியோட கடைனால எல்லாரும் வந்து உட்காந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. அப்பா, ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிஞ்சு. இன்னும் நாலு பிரியாணி இருக்கு, இதை நம்மளே எடுத்துட்டு போயிடுவோம். அந்த பாட்டிக்கிட்ட சொல்ல வேணாம். பாட்டிமா, பாட்டிமா.
வாமா, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா? கணக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தியாக்கும். சரி சரி, கொடுத்துட்டு கிளம்பு கண்ணு.
பாட்டிமா, இன்னைக்கு மொத்தமே தொண்ணூத்தாறு பிரியாணி ஓடிச்சு பாட்டிமா, இந்தாங்க பணம்.
சரிம்மா, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு. என்ன இது, நான் எப்பவுமே சரியாக அரிசி போட்டு தானே கொடுப்பேன். நான் போடுற அரிசிக்கு கண்டிப்பாக நூறு பிரியாணி வந்துருமே. இந்த பொண்ணு தொண்ணூத்தாறுன்னு தான் சொல்கிறா. ஏதோ தப்பாக இருக்குது. எதுக்கும் நாளைக்கு போய் என்னன்னு விசாரிப்போம்.
வாமா வந்துட்டியா? ரொம்ப களைச்சு போய் வந்திருப்ப போல. கொஞ்ச நேரம் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் உட்காருமா.
இல்லைங்கம்மா பரவாயில்ல, நான் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறேன். நீங்கள் எனக்கு வேலை போட்டு கொடுத்ததே பெருசு. இதில் நான் உட்காந்தேன்னா என்ன ஆகுறது பொழப்பு. சரி தள்ளிக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே பாருமா, உங்ககிட்ட சில விஷயத்த கேட்பேன், நீ தயவு செஞ்சு கோச்சிக்காத என்ன. நான் போடுற அரிசிக்கு சரியா நூறு பிரியாணி வரும் கண்ணு. ஆனால் நீ எனக்கு நேற்று கணக்கு கொடுத்தது தொண்ணூற்றி ஆறு தான். மிச்சம் நாலு பிரியாணி என்னாச்சு கண்ணு? உண்மையை மட்டும் சொல்லுமா.
அம்மா அது வந்து அது வந்து மன்னிச்சிருங்கம்மா. நான் தான் அந்த சாப்பாடை ரெண்டு நேரத்துக்கு போட்டுக்கலான்னு நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். அந்த நாலு பிரியாணியும் நான் தான் எடுத்தேன், மதியானத்துக்கும் நைட்டுக்கும் வச்சுக்கலான்னு. உங்ககிட்ட கேட்காம எடுத்தது தப்பு தான், மன்னிச்சிருங்கம்மா. என்னோட வறுமைனால தான் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். ரெண்டு நேரத்துக்கு அதை வச்சு ஓட்டிக்கலான்னு நினச்சிட்டேன். இனிமேல் அந்த மாதிரி காரியத்தை பண்ண மாட்டேன். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கம்மா. அப்படி மன்னிக்கலைன்னா சொல்லிருங்க, நான் இப்பயே கடையை விட்டு போயிடுறேன். நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு, உங்களை கேட்காம நான் எடுத்திருக்க கூடாது.
பரவாயில்ல கண்ணு, உன் வறுமைனால தானே நீ இப்படி செஞ்ச. இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணாத. நீ கேட்டேன்னா நானே எடுத்து கொடுத்துருக்க மாட்டேனா? அவ்வளோ கல் நெஞ்சக்காரியா நான்? இனிமேல் என்கிட்ட கேளு, நானே எடுத்து கொடுத்துட்றேன். இல்லைனா எப்போவுமே நாலு பிரியாணி நீ பார்சல் பண்ணிட்டு போயிடலாம், சரியா? அந்த நாலு பிரியாணிக்கான காசை நீ எப்பவும் கொடுக்க வேணாம். நீ சந்தோஷமா எடுத்துட்டு போய் சாப்பிடு, உன் குழந்தையும் நீயும், சரியா? ஆனால் எப்பவுமே யாரோட பொருளையும் கேட்காம எடுக்கவே கூடாது.
மன்னிச்சிருங்கம்மா, இனிமேல் அப்படி கேட்காம எடுக்கவே மாட்டேன். எந்த பொருளாக இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டு தான் எடுப்பேன். இந்த கதையில நம்ம பாட்டியோட பேர் என்னன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.